Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான sidedish ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம sidedish ரெடி பண்ணோன்னா குழம்பே தேவைப்படாதுங்க. இது மட்டும் இருந்தாலே போதும். தொட்டுக்க வெறும் அப்பளம் மட்டும் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரச சாதம், காரக்குழம்பு, சாம்பார் சாதம் இது எல்லாத்துக்கூடையும் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்குங்க. வெறுமனே குழம்பு எதுவுமே வைக்காமல் கூட இந்த sidedish வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டைக்கோஸ் வச்சு ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் அளவு முட்டைக்கோஸை மேலே இருக்கிற ரெண்டு லேயர் வரைக்கும் ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடி பொடி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். தண்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சேர்க்க வேண்டாம். வெறும் காயை மட்டும் நல்லா நீள நீளமாகவோ பொடி பொடியாவோ கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குக்கரில் சேர்த்து தான் வேக வைக்க போகிறோம். இது கூட ஒரு ஐம்பது கிராம் அளவு பாசிப்பருப்பை தண்ணியில் ரெண்டு முறை கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம கட் பண்ண காய் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். இது கூடவே ஊற வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டைக்கோசும் பருப்புமே பார்த்திங்கன்னா சட்டுன்னு வெந்து வந்துடும். குக்கர் மூடி விசில் வச்சு ஒரு ரெண்டு விசில் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கனாலே போதும். காயும் பருப்பும் நல்லா கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். இது வேகிறதுக்குள்ளே கூட்டுக்குண்டான மசாலா, அதாவது தேங்காய் பேஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஒரு மிளகா சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு சுள்ளுன்னு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, அதே நேரம் ரொம்பவும் வதங்கிடக்கூடாது. இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற முட்டைக்கோசை சேர்த்துக்கலாம்.
அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் இருக்கும், அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா வேறு எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே சேர்க்க வேண்டாம். காய் வேக வச்ச தண்ணியே போதுமானது. அதே நேரம் காய் வேகும் போதும் தண்ணி வந்து ஜாஸ்தி சேர்த்துறாமல் பார்த்துக்கோங்க. இல்லைன்னா கூட்டு ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்ந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்போட அளவுலாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு கொதி மட்டும் வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் குழம்பு எதுவுமே வைக்காதப்ப சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த கூட்டு போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு சிலர் பொரியல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. மெயினாக குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி விடுறதுக்கு இந்த மாதிரி கூட்டை ரெடி பண்ணிவிட்டு சாதத்தோட பரட்டி வச்சு லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி விடுங்க. துளி கூட மிச்சம் இருக்காது. டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சைடிஷாக உருளைக்கிழங்கோ அப்பளமோ ஏதாவது கொஞ்சமாக சிம்பிளாக செய்து வச்சாலே போதுங்க, கடகடன்னு சாப்பிட்டுடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். மெயினாக இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரசம் சாதம் கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் முட்டைக்கோஸ் பருப்பு கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.